அன்பே சிவம். ஞான நூலாம் கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் எழுபத்தி ஆறு. தஞ்சமாம் குருவும் சொன்ன தத்துவ வழி தப்பாமல் பஞ்ச கோஷமும் கடந்து பாழையும் தள்ளி உள்ளீர் கொஞ்சமாயிருப்பும் விட்டு கூடத்தன் பிரம்மமென்னோ நெஞ்சமும் தழுவி ஒன்றாய் நின்ற பூரணத்தை கண்டான். தஞ்சமாம் குருவும் சொன்ன தத்துவ வழி தப்பாமல் பஞ்சகோஷமும் கடந்து பாழையும் தள்ளி உள்ளில் கொஞ்சமாம் இருப்பும் விட்டு கூடத்தன் பிரம்மம் என்னும் நெஞ்சமும் தழுவி ஒன்றாம் ஒன்றாய் நின்ற பூரணத்தை கண்டான். உரை: தஞ்சம் என்றடைந்த குருவின் உபதேசம் கேட்டு அவர் சொன்ன தத்துவ வழியில் தவறேதும் செய்யாமல் தன்னை தான் தியானித்தான் சீடன். குரு சொன்னது போலவே பஞ்சகோஷமும் கடந்து அப்பாலே சென்று நின்ற பால் என்னும் இருளையும் விலக்கி உள்ளே பார்த்தான். அங்கே நின்றிருந்த துல்லிய தீப ஒளியைக் கண்டு ஆன்மா பிரம்மம் என்றிருந்த நெஞ்சமும் உருகி எல்லாம் ஒன்றென்று இருக்கும் பூரணத்தை முழுதாக கண்டான். பாடல் எழுபத்தி ஏழு. அனுபவானந்த வெள்ளத்தழுந்தியே அகண்டமாகி லனு கரணங்களாதி பாடல் எழுபத்தி ஏழு. அனுபவானந்த வெள்ளத்தழுந்தியே அகண்டமாகி தனுகரணங்களாதி சகலமும் இறந்து சித்தாய் மனது பூரணமாய் தேகமான சத்குருவும் காண நனவினில் சுழுத்தியாகி நன்மகன் சுவாபமானான்.
அனுபவ ஆனந்த வெள்ளத்து அழுந்தியே அகண்டமாகி தனுகரணங்கள் ஆதி சகலமும் இறந்து சித்தாய் மனது பூரணமாய் தேகம் ஆன சத்குருவும் காண நனவினில் சுழுத்தியாகி நன்மகன் சோபம் ஆனான். உரை. அகண்ட பரிபூரணத்தைக் கண்ட அனுபவத்தால் பொய்யானந்தத்தில் அழு மெய்யானந்தத்தில் அழுந்தினான். அந்த அகண்ட ஜோதியில் தன் உடல், உயிர், அந்த கரணங்களாய் நின்ற உள்ளம் என சகலத்தையும் அதில் ஒடுக்கி சித்து ரூபமாய் மாறினான். மனம் பரிபூரண நிலையடைந்து ஜோதியில் நின்ற சத்குருவை கண்டதும் நனவினிலேயே சுளுத்தியான தூங்காமல் தூங்கி சமாதி நிலையை அடைந்தான். ஈசனோடு இணைந்து தானும் அச்சுவாபமாகி மெய்ஞானி ஆனான். பாடல் எழுபத்தி எட்டு. அலிமகனோடும் போதிவ்வாறான பின் மனது மெல்ல வெளியில் வந்திடவும் உணர்ந்தான். விமல தேசிகனை கண்டான். துளி வீழி தொரிய பாதத் தொழுது வீழ்ந்தெழுந்து சூழ்ந்தான். குளிர்முக சுவாமி கேட்க கும்பிட்டு நின்று சொல்வான். அலிமகன் அலிமுகன் தொழும் போதும் இவ்வாறு ஆன பின் மனது மெல்ல வெளியில் வந்திட உணர்ந்தான். விமல தேசிகனை கண்டான். துளிவிழி சொரிய பாதம் தொழுது வீழ்ந்து எழுந்து சூழ்ந்தான். குளிர்முக சுவாமி கேட்க கும்பிட்டு நின்று சொல்வான். உரை. அன்பு சீடன் தேனுண்ட வண்டு போல் ஆனந்த போதையில் சமாதியில் நெடுநேரம் இருந்த பின் மனது மெல்ல வெளியில் வந்திட உணர்ந்தான். சமாதியை விட்டு எழுந்தவுடன் விமல தேசிகனாம் தன் குருநாதரை கண்டான். ஆனந்த கண்ணீர் துளி துளியாய் விழிகளில் வழிய குருவின் பாதங்களில் வீழ்ந்து தொழுது வணங்கி அவரை சுற்றி வந்து நின்றான். சீடனின் நிலை உணர்ந்து முகம் மகிழ்ந்து, குரு சுவாமி, மகனே, சமாதி நிலையில் கண்ட அனுபவத்தை சொல் என்று கேட்க குருவையே கும்பிட்ட வண்ணம் சீடன் தான் கண்ட கண்ட இன்பத்தை சொல்வான். அன்பே சிவமோ அன்பே சிவமோ.